ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு பத்து நாட்களுக்கான தினப்பலன் மார்ச் இருபத்தொம்பது முதல் ஏப்ரல் ஏழாம் தேதி வரை தனுசு லக்னத்திற்கு பார்க்க இருக்கிறோம். முதல் நாள் வந்து சனிக்கிழமை மார்ச் இருபத்தொம்பது சனி பெயர்ச்சி நாள். சனிக்கிழமையாகவும் வருகிறது. அன்றைக்கு நட்சத்திரமும் சனியாக வருது, உத்திரட்டாதியாக வருகிறது. அதனால் நமக்கு நாலாம் இடத்துல சந்திரன் போகிறாரு. அது சனியை போல் பலன் தர்றாரு. ஈவினிங் தான் சனி பெயர்ச்சி, நைட்டு தான் ஆகுது. அதனால் சனி வந்து குருவை போல் பலன் தர்றாரு. அதே நேரத்தில் சந்திரனை போலவும் பலன் தர்றாரு. அப்போ வேலைக்கு, உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கு, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கிறதுக்கு, உறவினர்கள் வருகைக்கு அத்தனைக்கும் நல்ல நாள். பொருள் சார்ந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். லக்னாதிபதியினுடைய சாரத்தில் தான் சனி இருக்கார். அதனால் நமக்கு நம்முடைய பொருளாதார டெவலப்மெண்ட்டுக்கு என்னெல்லாம் சிந்திக்கிறோமோ, நம்ம வேலையில் என்னெல்லாம் டெக்னிக் யூஸ் பண்ணுறோமோ அதுக்கெல்லாம் நல்லது நடக்கும். மார்ச் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். இப்போ நம்ம என்ன ஒன்று சொல்லி ஆகணும், ஏன்னா கிரகங்கள் வந்து மீனராசியில் இப்போ வந்து அக்யூமுலேட் ஆகிட்டுருக்கு. சூரியன் இருக்கார், சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்கார், சனி இருக்குது, ராகு இருக்குது. அஞ்சு கிரகம் அந்த ராசியில் இருந்தாலும் ஒரே நட்சத்திரத்தில் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து சனி ராகு தான் முதல்ல ஆகுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சி நாள் சுக்கிரன் சேர்றாரு, ஒரு பத்து நாள் புதன் சேர்றார். இதெல்லாம் சேர்க்கை பலன். இந்த சேர்க்கை பலன் என்பது வந்து நம்ம ஜனன ஜாதகத்தில் யார் நல்லவர் கெட்டவர் அப்படின்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அதில் எச்சரிக்கை பண்ணணும். இப்போ தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் மக மூலம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு தான் இது வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகும். மூலம் ரெண்டு மூணு நாலு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து ஏப்ரல் மாதம் வரைக்கும் சனி வந்து ரெண்டில் இருக்கிற மூணில் இருக்கிற மாதிரி தான் கணக்கு, நாலுக்கு போகாது. அதனால் அர்த்தாஷ்டம சனி கணக்கில் எடுக்கணும் அப்படின்னா மூலம் ஒன்றாம் பாதத்தில் லக்னம் விழுந்தவங்களுக்கு இம்மிடியட் அஃபெக்ட் ஆகும். அந்த வகையில் சனி ராகு சேர்க்கைகள் இருக்கிறதுனால புதனும் அங்கே இருக்கிறதுனால இப்போ புதன் என்ன பண்ணுறாரு, அவரும் சனி நட்சத்திரத்தில் இருக்கார். புதன் வந்து சனியை போல் செயல்படுகிறார். அப்போ சனியும் அங்கே சேர்ந்துக்கிறார் இல்லையா? அதனால் வந்து நமக்கு இந்த மூலம் ஒன்றில் பிறந்தவங்களுக்கு தொழில் பலம் நல்லா தான் இருக்கும். ஆனால் நமக்கு கொஞ்சம் படபடப்பு, பரபரப்பு, ஹெல்த் இஷ்யூஸ், உறவுகள் சார்ந்த ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். இப்போ வந்து ஏற்கனவே கணவன் மனைவி பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னா, லைட்டாக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா இப்போ வந்து கொஞ்சம் தீவிரமாகும். பட் இதெல்லாம் வந்து ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதங்களுக்கு வராது. அவங்களுக்கு வந்து மூணுலேயே இருக்கிற மாதிரி தான் அர்த்தம்.
எது எப்படி இருந்தாலும் இந்த நாலு கிரகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் கெட்ட கிரகமாக இருந்தால் அது சார்ந்து நமக்கு பிரச்சனை வருங்கிறதுல கொஞ்சம் விழிப்புணர்வு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மூணாம் பாவம் அப்படிங்கிறது இந்த ஒரு மாதத்துக்கு வேலை செய்யும். அதுக்கப்புறம் ஏப்ரல் இருபத்தேழுலேருந்து தான் நாலாம் பாவம் வேலை செய்யும். அதனால் இன்றைய நாள் புதன் போல் வேலை செய்கிறதுனால, புதன் சனியை போல் வேலை செய்கிறதுனால பொருள் சார்ந்த நன்மைகள் இன்றைக்கும் உண்டு. உற்பத்தி சார்ந்த தொழில்கள், எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது, நமக்கு ஆடிட்டிங், கணக்கு வழக்கு, துணி உற்பத்தி, நூல் உற்பத்தி, இது இயந்திரம் சார்ந்த இப்போ ப்ரொடக்ஷன் பண்ணுறது, சர்வீஸ் ஓரியன்டான தொழில்கள் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். மார்ச் முப்பத்தி ஒன்று அஸ்வினி நட்சத்திரம். நாலாம் வீட்டிலேருந்து சந்திரன் அஞ்சாம் வீட்டுக்கு கேதுனுடைய நட்சத்திரத்துக்கு மாறுறாரு. கேது நமக்கு பத்தாம் வீட்டில் சூரியனை போல் பலன் தர்றதுனால சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் சொந்த ப்ரொடக்ஷன் லைனில் ஒரு மேனேஜ்மெண்ட் பார்க்குறவங்களுக்கும் இன்றைக்கி ஒரு முக்கியமான நாளாக இருக்கும். ஒர்க்கு வந்து நல்லா போகும். ஒர்க்கு பிஸியாக இருக்கும், டிமாண்டிங்காக இருக்கும். அதில் வந்து நமக்கு பல புதிய செயல் திட்டங்களெல்லாம் நமக்கு மனசுக்கு தோணும். அதை செய்யும்போது நம்மளுக்கு அப்ரிசியேஷன் கிடைக்கும். ஸோ நல்ல ஒரு அங்கீகாரம் உள்ள நாளாக இருக்கிறது. ஏப்ரல் ஒன்றாந்தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் பதினோரு மணி வரைக்கும் சுக்கிரனுடைய பரணி நட்சத்திரம் முத நாள் ஈவினிங்கே தொடங்கிடுது. இப்போ சுக்கிரனும் அங்கே தான் இருக்கார், நாலில் தான் இருக்கார். சுக்கிரன் வந்து குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ராகு குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சனி குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. இந்த புதன் மட்டும்தான் இப்போ சனி நட்சத்திரத்தில். இந்த மூணு கிரக சேர்க்கை இன்றைக்கி வேலை செய்யும். ஏன்னா நமக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரம் நண்பகல் பதினொன்று ஆறு வரைக்கும் தான். அப்போ அதுவும் என்ன செய்யும், இது மாதிரியான ப்ரொடக்ஷன் லைனு, மேனேஜ்மெண்ட்டு இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வழக்குகள் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் பிஸியாக போய்கிட்டு இருக்கும். சில பேருக்கு ஹெல்த்து ட்ரீட்மெண்ட்டு சம்மந்தப்பட்டது, தாயார் சம்மந்தப்பட்டது, வாகனம் சம்மந்தப்பட்டது, இந்த நிகழ்வுகளெல்லாம் நடக்கும். இப்போ அந்த பதினோரு மணிக்கு மேலே சூரியனுடைய நட்சத்திரம். இப்போ சூரியன் வந்து புதன் நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். ஆனால் புதன் அங்கேயே தான் இருக்காங்க. சூரியனுடைய நட்சத்திரத்தில் தான் பத்தாம் இடத்துல கேது இருக்குது. அதனால் இன்றைக்கி நமக்கு ஒரு நல்ல திறமைகளை நிரூபிக்கக்கூடிய நாளாக அமைகிறது. ஏப்ரல் ரெண்டாம் தேதி புதன்கிழமை காலையில் ஆறு நாற்பத்தொம்போதுக்கு ரோகிணி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. சந்திரன் அஞ்சுலேருந்து ஆறுக்கு ரிஷபராசிக்கு போயிடுறாரு. அப்போ அதே ரோகிணி நட்சத்திரத்தில் தான் குரு இருக்கார். அப்போ குரு சந்திர யோகமாக அது வேலை செய்யும்.
சந்திரன் என்னதான் நமக்கு அஷ்டமாதிபதி ஆனாலும் அவருடைய நட்சத்திரம் ரெண்டாறு பத்தில் இருக்கிறனால கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி பணம் சம்பாதிக்கிறமும் தொழில் முன்னேற்றத்துக்கும் நல்ல நாளாக இருக்கிறது. அதனால் சந்திரன் யாருடைய ஜாதகத்தில் நம்ம சிஸ்டப்படி கணித்து பார்க்கும்போது நட்சத்திர சூத்திர முறைப்படி சந்திரன் யாருக்காவது எட்டாம் இடமாவோ பன்னெண்டாம் இடமாவோ வந்திருந்தால் சந்திரன் நட்சத்திரத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மனது பாதிக்கும், உடம்பு பாதிக்கும், அல்லது உறவுகள் பாதிக்கும். ஸோ அது வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க சந்திரன் நட்சத்திரம் வரும்போது அமைதி காக்கணும். ஏப்ரல் மூணாந்தேதி வியாழக்கிழமை காலையில் ஏழு மணிக்கு மிருகசிரீஷ நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் கிரகம் நம்மளுக்கு ஏழாம் வீட்டில் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்குது, சந்திரனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்குது. அப்போ ஒரு மாதிரி ஒரு கஸ்டமரை பார்க்குறது, கஸ்டமர் மூலமாக நமக்கு சில மாற்றங்களை ஏற்படுத்திக்கிறது, கஸ்டமர் மூலமாக நமக்கு தொழில் ஏற்படுத்திக்கிறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருந்தாலும் செவ்வாய்ங்கிறதுனால பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் சாஃப்ட் நேச்சரை கடைப்பிடிக்கணும். ஏன்னா செவ்வாய் சந்திரன் அந்த காம்பினேஷன் அப்படின்னு எடுக்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் ஒரு ட்ரீட்மெண்ட்டு மாதிரி வரும். அதாவது எப்படியாவது ஒரு வேலையை முடிக்கணும், ஒரு வேலையை வந்து அதை வந்து வேகமாக முடிக்கணும், அல்லது ஒரு கஸ்டமர் வர்றாருன்னா அவர் எப்படியாவது நமக்கு சாதகமாக ஆக்கிக்கணும் அப்படின்ற அந்த அர்க்கு வரும். அந்த அர்க்கில் வந்து பேசும்போது படபடப்பு, பேசும்போது கோபதாபங்கள் இதெல்லாம் ஏற்படும். அதனால் அதை கொஞ்சம் அக்கறை, ரொம்ப அக்கறை எடுத்துக்காமல், அதாவது ஆசைகளை வளர்த்துக்காமல் பேசினாலே இன்றைக்கி ரொட்டீனாகவே அது நல்லது பண்ணும். செவ்வாய் கிரகம் நம்ம அக்ரெசிவ் நேச்சரை வந்து குறைச்சிக்கணும். ஏப்ரல் நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம். இப்போ ராகு நமக்கு நாலாம் வீட்டில் இருக்காங்க. இத்தனை கிரகமும் சேர்ந்து தான் அங்கே வேலை செய்யுது. சனி, ராகு, புதன், சுக்கிரன். அப்போ இன்றைக்கும் தொழில் சார்ந்த நன்மைகள் நிச்சயமாக உண்டு. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. உறவின் வகையிலையும் நம்ம ஈகோவை சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் விட்டு பிடிச்சி போகணும். ஏப்ரல் அஞ்சாந்தேதி சனிக்கிழமை புனர்பூச நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். குரு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார், சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கார்.
ஒரு வரவேண்டிய வாடகை பணம் வசூல் பண்ணுறது, வீட்டு லோன் வர்றது, வீடு சார்ந்த நமக்கு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த தொழில்களில் இருக்கவங்க, அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த தொழிலில் இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் பிஸியாக இருக்கிற நாள், நல்ல நாளாக இருக்கிறது. கடன் சார்ந்த அமைப்பும் நமக்கு வந்து இன்றைக்கி நடக்கும். வழக்குகள் சார்ந்த அமைப்பும் இன்றைக்கி ஸ்பீடாக நடக்கும். பட் எல்லாத்துலேயுமே நம்மளுடைய ஈடுபாடுகள் வந்து நமக்கு வெற்றி தரும். ஏப்ரல் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பூச நட்சத்திரம், எட்டில் சந்திரன் போயிடுறாரு, சனியினுடைய நட்சத்திரம். இப்போ சனி வந்து இத்தனை கிரகங்களோடு சேர்ந்துருக்காரு. அது மாதிரி குருவினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கும் வேலைக்கு நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. குழந்தை சம்மந்தப்பட்டதோ கணவன் மனைவி சம்மந்தப்பட்டதோ உறவு வந்து அவ்வளோ ஈஸியாக இருக்காது. அதனால் கொஞ்சம் விட்டு பிடிச்சி போகணும். இந்த சனி நட்சத்திரமானதுனால அதனுடைய அமைப்புக்கு ப பார்த்து பண்ணணும். பூச நட்சத்திரங்கிறது எட்டாம் இடத்துல சனி நட்சத்திரமாகவே வருது. இப்போ திங்கக்கிழமை ஏப்ரல் ஏழாம் தேதி ஆயில்ய நட்சத்திரம் காலையில் ஆறு இருபத்தி நாலுக்கு தொடங்கு, புதனுடைய நட்சத்திரம். இப்போவும் இந்த நாலு கிரக சேர்க்கை வேலை செஞ்சாலும் அது வந்து ப்ரொடக்ஷனுக்கு நல்லா இருக்குது, வியாபாரத்துக்கு நல்லா இருக்குது, பணவரவுக்கு நல்லா இருக்குது. அதனால் தனுஷை பொறுத்த வரைக்கும் இந்த பத்து நாளுமே மிகச்சிறப்பாக தொழில் வளர்ச்சி தரும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.